பஞ்சாப் அஞ்சு நதிகளோட நிலம் இப்ப வெள்ளத்துல கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. வளமான விவசாய நிலத்துக்கு மேல பல அடுக்குகள் மணல் படிஞ்சிருக்கு. இந்த நிலையில கூட சர்திகலா அப்படிங்கிற சொல்லுக்கு ஏற்ப உறுதியோடவும் மன வலிமையோட இருக்காங்க. எந்த பேரழிவும் அந்த உறுதியை குலைக்க முடியாது. இந்த உறுதியை உணர்த்துறபடிதான் ராகுல் காந்திஜி வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ராம்தாஸ் மக்களை இன்னைக்கு நேர்ல சந்திச்சு அவங்களோட துயரத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு ஆறுதல் அளிச்சாரு. அது மட்டும் இல்லாம குருத்வாரா பாபா புத்தா சாஹிப்ல தலை வணங்கி பஞ்சாப் வலிமையோட மீண்டு வர பிரார்த்தனை செஞ்சாரு. அவருக்கு இது ஒருபோதும் சடங்கு இல்ல, இது அரசியலும் இல்ல. பாதகமான மூணு வேளாண் சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்துல அவர் விவசாயிகளோட தோளோட தோள் நின்னாரு. இன்னைக்கு இந்த வெள்ளத்திலையும் அவர் பஞ்சாபோட துணை நிக்கிறாரு. வெறும் தலைவரா மட்டும் இல்லாம மக்களோட வலிய உணர்ந்து அவங்களோட பாதையில நடக்கிறாரு. பஞ்சாப்ல மட்டும் இல்ல, எங்கெல்லாம் மக்கள் துன்பப்படுறாங்களோ முதல் ஆளா நிக்கிறாரு. பெஹல்காம் தாக்குதலுக்கு பின்னாடி அந்த தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை அந்த கடினமான நேரத்திலையும் நேர்ல போய் சந்திச்சாரு. பூஞ்ச் மாவட்டத்துல பாகிஸ்தான் நடத்தின தாக்குதலுக்கு பிறகு ஆதரவு இல்லாம இருந்த இருபத்தி ரெண்டு குழந்தைகளை தத்தெடுத்தாரு. ரெண்டு வருஷமா வன்முறையால சிதைஞ்சு கிடந்த மணிப்பூர்ல பிரதமரே சந்திக்காத மக்களை மீண்டும் மீண்டும் சந்திச்சாரு. சம்பல்ல இருந்து ஹாத்ராஸ் வரைக்கும், அக்னிவீர் குடும்பங்கள்ல இருந்து லக்கிம்பூர்ல உள்ள விவசாயிங்க வரைக்கும், தலித், ஆதிவாசிகள், சின்ன சின்ன கடைக்காரர்கள், மிக மோசமான குற்றங்களால பாதிக்கப்பட்ட மனிதர்கள் வரைக்கும் மக்களோட துயரத்துல ராகுல் காந்தி பங்கெடுக்க தயங்கினதே இல்ல. ஏன்னா மக்கள் தங்கிட்ட வரணும்னு விரும்புற தலைவர் இல்ல. மக்களோட சேர்ந்து மக்கள் பக்கத்துல நின்னு அவங்களுக்கு தேவையான நேரத்துல தோள் கொடுத்து நிக்கிறவர் தான் ராகுல் காந்திஜி.